அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி.
விவசாயிகள் கூட்டமைப்பான இ அக்ரி விவசாயிகள் வணிக மையத்தில் கை sprayer, battery sprayer, petrol sprayer, electric sprayer உட்பட பல்வேறு வகையான ஸ்ப்ரேயர்கள், தண்ணி இறைக்கிறதுல 1 inch, 2 inch, 3 inch water pump, தானியம் விதைக்கும் இயந்திரம், நெல் விதைக்கும் இயந்திரம், அதே போல் பால் கறவை இயந்திரங்கள், ரப்பர் மேட்டு, ப்ரெஸ் கட்டர், களை வெட்டுதல், தீவன புல் அறுக்குதல், களை செடிகளை கட் பண்ணுறதுலேருந்து பல்வேறு வேலைகளை செய்யக்கூடிய ப்ரெஸ் கட்டர், தீவனம் நறுக்கும் இயந்திரம், பேசிக் மாடலிருந்து கவர் மாடல், அதுலேயே ப்ளோயர் டைப் மாடல், காம்பேக்ட் மாடலில் 5 மாடு வரை, 10 மாடுகள் வரை, 20 மாடுகள் வரை உள்ளவர்களுக்கு தனித்தனியான பல்வேறு வகையான தீவனம் நறுக்கும் இயந்திரங்கள். அதே போல் களை வெட்டும் இயந்திரங்கள் 2 HP, 3 HP, 7 HPயில் central rotary, back rotary, diesel, petrol இந்த மாதிரி பல்வேறு வகையான களை வெட்டும் இயந்திரங்கள், குழி போடும் இயந்திரங்கள் 4 இன்ச்சு முதல் 12 இன்ச்சு வரை பல்வேறு அளவுகளில் உள்ள பிட்டுகள் கிடைக்கின்றது. இதை போல் பல்வேறு வகையான விவசாய கருவிகள் வாங்க இ அக்ரி விவசாயிகள் வணிக மையம், ஈரோடு, வந்தவாசி, கொடுமுடி.
அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலியின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க.
இந்த WhatsApp குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.